நன்றி சொல்லுவோம் நம்ம நல்ல சாமிக்கு, என்றும் நலம் வாழ கும்மி அடிப்போம். கும்மி அடிப்போம் இன்று கும்மி அடிப்போம், நம்ம குலம் விளங்க கும்மி அடிப்போம். நன்றி சொல்லுவோம் நம்ம நல்ல சாமிக்கு, என்றும் நலம் வாழ கும்மி அடிப்போம். என்னாலும் வாழும் நம்ம குலசாமி கண் போல காத்திடுவார், தாய் போல காக்கும் நம்ம தமிழ் பூமி பொன்னாக வாழ வைப்பார். எல்லோரும் சேர்ந்து ஒன்னாக வாங்க சாமிக்கு நன்றி படைப்போம், தமிழ் திருநாட்டின் பண்பாடுவோம். கும்மி அடிப்போம் இன்று கும்மி அடிப்போம், நம்ம குலம் விளங்க கும்மி அடிப்போம். நன்றி சொல்லுவோம் நம்ம நல்ல சாமிக்கு, என்றும் நலம் வாழ கும்மி அடிப்போம். எல்லோரும் ஒன்னாக வாழ்ந்திடணும், இல்லாமை இல்லாமல் மறைந்திடணும், வானத்து பறவை போல் மகிழ்ந்திடணும், சமுதாயத்தில் சமநீதி மலர்ந்திடணும். நாளும் உழைப்போமே நம்ம நாடு நலன் வாழ்க, நல்ல தமிழ் பாட்டு இசைப்போம். ஏழை என்ற சொல்லே நம்ம ஏட்டினிலே இல்லை என்ற நிலை உண்டாக்குவோம். மாறிடும் இந்த பூமி நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். இப்போ கும்மி அடிப்போம் இன்று கும்மி அடிப்போம், நம்ம குலம் விளங்க கும்மி அடிப்போம். நன்றி சொல்லுவோம் நம்ம நல்ல சாமிக்கு, என்றும் நலம் வாழ கும்மி அடிப்போம். கும்மி அடிப்போம் இன்று கும்மி அடிப்போம், நம்ம குலம் விளங்க கும்மி அடிப்போம். நன்றி சொல்லுவோம் நம்ம நல்ல சாமிக்கு, என்றும் நலம் வாழ கும்மி அடிப்போம். நன்றி.